ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நியூவாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம இப்போ சப்பாத்திக்கு மாவு பிசையதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சப்பாத்தி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாவு பிசைகிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இப்போ நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கோதுமை மாவும் அதில் சேர்த்து தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், தெளித்து விட்டு தான் பிசையணும். தண்ணி ரொம்ப ஊற்றிட்டோன்னா மாவு கொல கொலப்பாக ஆகிடும். அப்போ வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வராது. அதனால தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் பிசைறது போல் நீங்களும் பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு, மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. கடைசியில் எண்ணெய் லைட்டாக ஊற்றி அதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க சாஃப்டாக. அது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அது வந்து சப்பாத்தி கல்லில் போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி நல்லா சூப்பராக ரவுண்டாக வந்திருக்கு. நம்ம மாவு பிசைகிறத பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. சப்பாத்தி சிலது வந்து ஒட்டும் சப்பாத்தி கல்லில். அதனால் மாவு வந்து லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சப்பாத்தி கல்லில் ஒட்டாமல் நல்லா வருது. உங்களுக்கு சப்பாத்தி கல்லில் ஒட்டுற போல் இருந்ததுன்னா கொஞ்சோண்டு கோதுமை மாவு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் தோசைக்கல்லை போட்டுக்கலாம். இதில் சப்பாத்தி போட்டு லைட்டாக சூடு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சூடு வருது. இதை வந்து லைட்டாக இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுற்றி எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தால் சப்பாத்தி ரெடி. இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.